சாமி யாரு மேல விரும்பி வரும்? குலதெய்வ கும்பல இருக்க மக்க ஆசைப்படுவாங்க, இந்த சாமி நம்ம மேல வரக்கூடாதா, நாம ஆடக்கூடாதா அப்படின்னு இருக்கிற மக்களுக்கு மத்தியில சாமி வந்தாலும் ஆடக்கூடாது அப்படின்னு ஒரு சனம் இருக்கும் பாத்தீங்களா? அந்த சனங்களை முதன்மையான நிலையில அந்த சாமி வைக்கும். ஒரு கும்பல சாமி வரவே இல்லைங்க, வரவே இல்லை. முதன் முறையா வரப்போகுது. அழைக்கிறாங்க அழைக்கிறாங்க. ஆனா அந்த சாமி அதனுடைய வாகனத்தை தேர்ந்தெடுத்துருச்சு, அந்த சாமியாடிய தேர்ந்தெடுத்துருச்சு. ஆனா அந்த சாமியாடி இல்ல, நான் இப்ப சாமி ஆடக்கூடாது, அதுதான் என்னுடைய குடும்பத்துக்கும் நல்லது, நான் வணங்குற தெய்வத்துக்கும் நல்லது அப்படின்னு ரெண்டு பக்கமும் நினைச்சு அந்த அம்மா சாமியே ஆடக்கூடாதுன்னு நல்லா இறுக்க புடிச்சு இருக்குது. அப்ப அந்த நேரத்துல அந்த சாமி அந்த அம்மா மேல வர்ற சாமியோட நிலை என்ன? அந்த அம்மா ஏன் அப்படி சாமி ஆடக்கூடாதுன்னு நினைக்குது? நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரே ஒரு விஷயம்தான். சாமி நினைச்சிருச்சு அப்படின்னா யாரு தடுத்தாலும் வரும், யாரு தடுத்தாலும் வரும். ஆனா எப்ப வரும்? எத்தனை தடங்கள் இருந்தாலும் அத்தனை தடங்களை உடைச்சு எப்பேற்பட்ட பேராபத்து இருந்தாலும் அந்த ஆபத்துல இருந்து அச்சப்படாம அதுல இருந்து மீண்டு அந்த சாமியாடி மேல கண்டிப்பா வரும், சத்தியமா வரும், யாரும் தடுக்க முடியாது. ஆனா தான் போய் உட்கார்ற, தான் தொடுற, நான் இறங்குற அந்த வாகனமே அந்த இடத்துல நான் வர்றத மகிழ்ச்சியோட ஏற்கல அப்படின்னா சாமி எப்படி போகும்? அதாவதுங்க இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, நான் சரியா இருக்கேன், நான் சரியா இருக்கேன், குடும்பத்தை அளவுக்கு அதிகமா நேசிக்கிறேன், குடும்பத்துல இருக்கிற என்னுடைய எப்படி சொல்றது அப்படின்னா என்னுடைய பிள்ளைகளை, நான் நான் பெண்ணா இருந்தா என்னுடைய கணவனை, நான் ஆணா இருந்தா என்னுடைய மனைவிய, நல்லா என்னுடைய சொந்த பந்தங்களை நல்லா நேசிக்கிறேன், நேர்மையா இருக்கேன், சத்தியமா இருக்கேன், உண்மையா இருக்கேன். ஆனா அந்த இடத்துல சாமி என் மேல வந்துருச்சு அப்படின்னா ஐயோ நம்ம குடும்பம் பாதிக்கப்படுமே, நம்ம கணவர் நம்ம நம்ம மேல பாசம் அதிகமா வைக்க மாட்டாரே, நம்மளுடைய மனைவி நம்ம மேல பாசம் அதிகமா வைக்க மாட்டாங்களே, நம்ம பிள்ளைய நம்ம கிட்ட கொஞ்சம் ரொம்ப நெருங்கி இருக்க மாட்டாங்களே, நம்ம சாமியாடியா இருக்கும்போது நாம ஒரு சில கட்டுப்பாடுகளுக்கு உள்ள ஆயிருவோமே, அப்ப நமக்கு ஒரு சில பிரச்சனைகளை தெய்வம் கொடுக்கிற அதிகாரத்தினால நாம ஒரு சில பேரை பகச்சுக்கிற வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுமே அப்படின்னு ஆயிரத்தை மனசுல வச்சு அந்த அம்மா என்ன பண்ணுது, சாமியே வந்தாலும் நான் சாமி ஆட மாட்டேன் அப்படின்னு இறுக்கிய கையை பிடிச்சி உட்காந்துக்கிறது. அப்ப அந்த இடத்துல அந்த அம்மா மேல வர்ற சாமியோட நிலை என்ன? அதாவதுங்க, எல்லாத்துக்கும் சுயநலம் இருக்குங்க, எல்லாத்துக்கும் சுயநலம் இருக்கும். அதாவது எப்படி அந்த தெய்வம் தன்னுடைய சுயநிலை மறந்து தான் மக்களை காக்கணும், நான் இருக்கேன் அப்படின்னு எல்லா சனங்களுக்கும் நான் தெரியப்படுத்தணும், மேல நின்று அருள்வாக்கு சொல்லணும், ஆச்சார விபூதி கொடுக்கணும், அதனால நான் ஒரு வாகனத்தை தேர்ந்தெடுக்கணும், அந்த வாகனத்தின் மேல இறங்கணும்னு நம்ம சாமி நம்ம குலசாமி நினைச்சு வந்தாலும் எல்லாத்துக்கும் இருக்கிற சரியா அதுக்கு இருக்கிற அந்த வாகனம் ஒரு சில சுய நலங்களுக்காக அந்த தெய்வத்தை விட்டு விலகி இருக்குது. ரொம்ப துரதிர்ஷ்டவசமானது, கவலையானது. அது மாதிரிலாம் நடக்கக்கூடாது. சரிங்க, பதிவுக்கு வருவோம். சாமி யார் மேல வர ஆசைப்படும் அப்படின்னா, இந்த இடத்துல அந்த அம்மா நான் சாமி ஆடக்கூடாதுன்னு நினைச்சாலும் அந்த அம்மா கொண்ட எண்ணங்கள் இருக்கு பாத்தீங்களா? யாரோட நலனுக்காக தன்னை பத்தி யோசிக்காம தான் குடும்பத்தை பத்தி, தான் பிள்ளைகளை பத்தி, தன்னுடைய கணவனை பத்தி, தன்னுடைய உறவுகளை பத்தி நேசிக்கிற அந்த குணம்தான் நம்மை காக்கிற குலதெய்வத்திற்கு நிகரான குணம், நிகரான குணம். குலதெய்வத்தோட சிறந்த பொறுப்பு என்னங்க? என் பிள்ளைகளுக்கு வர்ற எல்லா பிரச்சனைகளையும் நான் முன்ன நின்று வரப்போற வர்ற கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தி கொடுத்து தீ வினைகள்ல இருந்து எல்லாத்தையும் நான் பாதித்து பாதுகாத்து பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு இன விருத்தியையும் குல விருத்தியையும் செல்வத்தையும் வளங்களையும் கல்வியையும் ஆரோக்கியத்தையும் நான் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிற அந்த குணம் இருக்குல்ல, அதுக்கு நிகரான குணம் தான் அந்த அம்மா வச்ச குணம். அதனால அந்த அம்மாவே நினைச்சாலும் அந்த சாமி அந்த அம்மா மேல வராம போயிருமா? பொறுத்து இருக்கும், பொறுத்து இருக்கும். எப்படி என் பிள்ளை என் பிள்ளை என்னைய வேணான்ட்டா அப்படின்னு சரியில்லாத ஒரு வாகனத்துல போய் உட்காந்துடாதுங்க, தொற்றாதுங்க. அது தெய்வம் அல்ல, தெய்வம் அப்படி நினைக்காது. என் பிள்ளை எப்ப என்னைய இருகரம் கூப்பி என்னைய உணர்ந்து நான் வந்தா யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ப்பேன், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு என் பிள்ளை என்னைக்கு என்னைய நினைக்குது, என்னைய நினைச்சு இருகரம் கூப்பி வான்னு சொல்லுதோ அப்பத்தான் நான் என் பிள்ளைய தொடுவேன், அது வரைக்கும் நான் அவளை தொடமாட்டேன் அப்படின்னு சாமி பொறுமையா காத்து நிற்கும். சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. சரிங்க, இந்த பதிவுல சாமி யார் மேல வரும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன, யார் மேல விரும்பி வரும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது போன்ற உள்ளங்களையும் நல்ல எண்ணம் கொண்ட பெருமக்களையும் நமக்காக வாழாம நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்காக வாழணும், அவங்களுக்காக அவங்களுடைய மகிழ்ச்சிகளுக்கு நாம கூட நிக்கணும்னு இருக்கிற இது போன்ற மேன்மக்கள், இவங்கெல்லாம் மேன்மக்கள்ங்க.
ஒரு எல்லையில சாமி நான் ஆடுவேன் அப்படின்னு அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு ஒரு ஆளுக்கு ஒரு சாமி ஆடுறதுக்கு பத்து பேர் வந்து நிக்கிற சனங்களுக்கு மத்தியில நான் சாமி ஆடக்கூடாதுன்னு நிக்கிற சனம் மேன்மக்கள் தானே, அவங்க மேல வர்ற ஆசைப்படும். சரி, வேற எப்படி சொல்றது அப்படின்னா, பேர் ஆசைப்படாம பொண்ணுக்கும் பொருளுக்கும் அதிகாரத்துக்கும் எதுக்குமே ஆசைப்படாம இயல்பா தன்னிலையா இருக்கிறத வச்சு நான் நலமா இருந்தா போதும்னு இருக்கிற குணம் இருக்குல்ல, அவங்க மேல வர ஆசைப்படும். சத்தியமான வழியில பெற்றத பெற்ற கட்டிய மனைவியாக இருந்தாலும், பெற்ற தாயாக இருந்தாலும், பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் தப்பு செஞ்சா தவறு, அதை நாம தட்டி கேட்கணும், அதுக்கு துணை போக கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்ட மேன்மக்கள் பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க மேல சாமி வரும். நாம நல்லா இல்லாட்டினாலும் நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் நல்லா இருக்கணும், நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோம் அப்படின்னு இருக்காங்கல்ல, அந்த பெருமக்கள் அந்த மேன்மக்கள் மேல சாமி வர ஆசைப்படும். பிரச்சனைகளை அச்சப்படாம பிரச்சனைகளை முன்னின்னு சரி செஞ்சு அந்த சரி செய்யற பிரச்சனை அந்த மக்களையும் காக்கும், அந்த தெய்வங்களையும் வலுப்படுத்தும், மேன்மேன்மைப்படுத்தும்னு துணிஞ்சு ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறாங்கல்ல, அவங்க மேல வர ஆசைப்படும். பில்லி சூனியம் செய்வினை ஏவல் எல்லாத்துக்கும் மேல என் தெய்வம் இருக்கப்பான்னு தன்னுடைய குலதெய்வத்தை மலை போல நம்பி நிக்கிறாங்கல்ல, அவங்க மேல அந்த சாமி வர ஆசைப்படும். இது மாதிரி எத்தனையோ இது போன்ற எத்தனையோ விஷயங்கள் எந்த மேன்மக்கள் பெருமக்கள் கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட அந்த சாமி வரணும் அப்படின்னு வரும். இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் சத்தியமா வரும், அது யாரும் தடுக்க முடியாது. தெய்வம் நினைச்சிருச்சு அப்படின்னா இந்த வருடம் வராத சாமி பத்து வருடம் கழிச்சு கூட அதே வாகனம் மேல வரும். அது வரைக்கும் அது பொறுமையா காத்திருக்கும், அவசரப்பட்டு வாகனத்தை மாத்தாது. சத்தியமான பிள்ளைகளை தெய்வம் என்னைக்கும் கைவிடாது அப்படிங்கிற இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.